எல்லா புகழும் இறைவனுக்கே. Hello friends, welcome to Rasi Tips. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா நாளும் இனிய நாளாக அமைவதற்கு என்னோட வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம ராசி டிப்ஸ் சேனலில் என்ன வீடியோ பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம ராசி டிப்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் தினம் தினம் அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ என்னங்கிறத பார்க்கலாம். நான் பார்த்தீங்கன்னா மெஹந்தி டிப்பு தான் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம கையை வந்து இன்ஸ்டண்ட்டாக செவக்க வைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இதை எப்படி போடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்மளோட ஹேண்டை வந்து நல்லா ட்ரையாக வச்சுக்கோங்க. டேப் எடுத்துக்கோங்க. செல டேப் எடுத்துகிட்டு உங்களுக்கு எத் எவ்வளோக்கு வந்து மருதாணி வேணுமோ அந்த அளவுக்கு கேப் விட்டுட்டு ஒரு இன்ச் ரெண்டு இன்ச் அளவுக்கு கேப் விட்டுட்டு மிச்சத்தை வந்து டேப்பை போட்டு ஒட்டிடுங்க. நல்லா டைட்டாக ஒட்டிடுங்க. அதுக்கப்புறமா இந்த மெஹந்தி டிப்பில் நம்ம வந்து டிப் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த மெத்தடுமே வந்து ஈஸியாக தான் இருக்கும். இப்படி பண்ணும்போது கொஞ்சம் மெஹந்தி வந்து அதிகமாக வேஸ்ட் ஆகிற மாதிரி இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் பட்ஸு கூட யூஸ் பண்ணிக்கலாம். பட்ஸில் தேவையான அளவுக்கு மெஹந்தியை டிப் பண்ணிவிட்டு அந்த பட்ஸை வந்து அப்படியே நம்ம ஹேண்டில் வந்து அப்ளை பண்ணலாம். இப்படி பண்ணும்போது உங்களுக்கு மெஹந்தி வந்து நிறைய வேஸ்ட் ஆகாது. இது எதுக்காக நம்ம இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஃபங்க்ஷன் வந்து அட்டன் பண்ணணும், உங்களுக்கு ரொம்ப டைம் இல்லை, காய வைக்கிறதுக்கு டைம் இல்லை, போடுறதுக்கு டைம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மெஹந்தி டிப்பை நம்ம இன்ஸ்டண்ட்டாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை அப்ளை பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கை பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். கலருமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும். ஆனால் இதெல்லாம் வந்து இன்ஸ்டண்ட்டாக போடுறதுக்கு தான். இதுவே நம்ம மருதாணிலாம் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பதினஞ்சு நாள் வரைக்கும் கையில் அழியாமல் இருக்கும். அதே மாதிரி மெஹந்தி கோன் போட்டோன்னா ஒன் வீக் வரைக்கும் குறைஞ்சது நம்ம கையில் இருக்கும். ஆனால் இது வந்து இன்ஸ்டண்ட்டாக நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு அட்டன் பண்ணுறதுக்கு மட்டும் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மெஹந்தி கோன் போடணும், மருதாணி போடணும்னு ரொம்பவே ஆசையாக இருக்கும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சைனஸ் கோல்டு ப்ராப்ளம் இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு இது மாதிரி வந்து மெஹந்தியோ மருதாணியோ நம்ம வந்து கையில் யூஸ் பண்ண முடியாது. அப்படி இருக்கிறவங்க இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு வந்து நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு ரெண்டு நிமிஷத்தில் நம்ம வந்து கையை வந்து வாஷ் பண்ணிடலாம். வாஷ் பண்ணதுக்கப்புறமா நம்ம கையில் வந்து செலட்டே போட்டிருந்தோம்ல, அதை வந்து நம்ம பிரித்து எடுத்துடலாம். உங்களுக்கு வந்து டிசைன்ஸ் நிறையா போட பிடிக்கும் அப்படின்னா இந்த டேப்பையே உங்கள் கையில் எந்த மாதிரி டிசைன்ஸ் போட்டால் நல்லாயிருக்குமோ அந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மெஹந்தி டிப்பை வந்து அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அதே மாதிரி டிசைன் வந்து சூப்பராக கிடச்சிரும். நான் பார்த்தீங்கன்னா சிம்பிளான டிசைன் தான் இன்றைக்கி வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். செல டேப்பை பிரித்ததுக்கப்புறமா கையை ஒரு டைம் மட்டும் வாஷ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட கையில் இருக்கிற கலர் அவ்வளோ அட்ராக்டிவாக பார்க்க அழகாக இருக்கும். அதுவும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு சாரீ கட்டி கை நிறைய வளையல் போட்டு இந்த மாதிரி கை ஃபுல்லாக செவக்க செவக்க மருதாணி போட்டு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கை பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம வந்து ஒரு கை செவந்ததுக்கப்புறம் டக்குன்னே அடுத்த கையும் போட்டுடலாம். ரொம்பவே இன்ஸ்டண்ட்டாக போடக்கூடியது. இனிமேல் ரெண்டு கையில் போட முடியலேன்னு கவலையே இருக்காது. ஏன்னா நமக்கு இந்த இன்ஸ்டன்ட் ஹென்னா டிப் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். வீடியோவில் எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் என்னோட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Thank you friends.